இப்போ நேத்தி பார்த்திருப்பீங்க, கோலார்ல ஃபர்ஸ்ட் நைட் சீனுக்கு போனா ஒருத்தர் ஒருத்தர் கட்டிப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டாங்க. புருஷனும் செத்து போட்டா பொண்டாட்டி செத்து போயிட்டான்.
7 மணி நேரம்.
இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்க? அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே இதை பண்ணிதான் பெத்தவங்களுக்கு அந்த செலவாவது நிச்சயமா இருக்கும்ல. அந்த மாதிரிதான் எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கணும். இதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப பாடம் சொல்லித்தரேன், பிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன், எல்லாம் இருக்கு. ஆனால் என்னைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்னைக்கு சமுதாயம் படிச்சா கூட ஒழுக்கம் இல்லாததான் இருக்கும். முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும், அவ்வளவுதான்
மீடியால நீங்க பாத்தீங்கன்னா தனுஷ் ரெட் கார்டு கொடுக்குற விஷயம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து தனுஷை வந்து அழுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ரஜினி சார் தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்றாருன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா போயிட்டு இருக்கு.
சார். உலகத்துல யாரும் யாரையும் அழிக்கவே முடியாது சார். நல்லா தெரிஞ்சுக்காங்க, யாரும் யாரையும் வாழ வைக்க முடியாது, எல்லாம் இறைவன் தான். தனுஷ் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நல்ல நடிகர். அண்ட் இப்போ வந்து ரெண்டாவது படம் மூலமாக ஒரு சிறந்த டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு ஹாலிவுட் படத்துல தனுஷ் கூப்பிட்டு நடிக்க சொல்றா, இங்க இப்போ வந்து அவெஞ்சர்ஸ்லயே ஏதோ ஒரு படத்துல கூப்பிடுறாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு தான் நினைக்கணும். அவரே வந்து தனுஷோடைய பர்சனல் லைஃப்ல இருக்கிற விஷயத்தை தொழில் முறையா யாராவது கொண்டு வந்தா அது தவறு. அந்த ரஜினியும் அப்படி போய் விழுந்து பிராண்டி அவனை அப்படியே அழிச்சிடணும், அவனை ஒழிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை. எனக்கு ரஜினியே 1976ல இருந்து 76 75ல இருந்து தெரியும். நினைத்தாலே இனிக்கும், அதுக்கு முன்னாடி அபூர்வ ராகங்கள்ல இருந்து தெரியும். ரஜினியை முத முதல்ல என்னுடைய ஸ்டூடியோவுக்கு என் ஸ்கூட்டர்ல அழைச்சிட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணி விவித் பாரதியில போட்டவன் நான் தான். ஸோ ரஜினி அப்படிப்பட்ட அந்த கெட்ட புத்தி உடையவர் கிடையாது. அவரே கடவுள் நம்பர். இப்ப நானே இப்ப சொல்றேனே, அண்ணாமலை எப்படியாவது அழிஞ்சு போயின்னுட்டு நான் யாகமான வளர்க்குவேன், செய்ய மாட்டேன். கடவுள் பாத்துவார் அப்படின்ட்டு விட்டுருவேன். எனக்கு அரசியல் வந்து சம்பாதிக்கிற இடம் இல்லை. அதனால என்ன ஒரு கட்சி விட்டுட்டாக்க நஷ்டம் கட்சிக்கு தானே தவிர எனக்கு இல்லை, அவ்வளவுதான். அப்புறம் நான் ஏன் கோவப்படணும்னு சொல்லுவேன்? எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கணும். இதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப பாடம் சொல்லித்தரேன், பிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன், எல்லாம் இருக்கு. ஆனால் என்னைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்னைக்கு சமுதாயம் படிச்சா கூட ஒழுக்கம் இல்லாததான் இருக்கும். முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும், அவ்வளவுதான். டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் டாக்டர் படிச்சாரு, எம்டி படிச்சாரு. கடைசியில ஊசி போடுறதுக்கு பதிலா நர்ஸ் குளிக்கிறது ஏதோ போட்டோ எடுத்து கடைசியில 10 வருஷம் 20 வருஷம் ஜெயில இருந்தாரு.
24 வருஷம்.
அது ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லாத கல்வி.
காமராஜர் என்ன படிச்சார்? ஆனா ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார். இன்னைக்கு சொல்றாங்க கக்கன் காமராஜர், கக்கன் காமராஜர், அதானே சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்? அரசியல்ல மக்கள் நேர்மையை எதிர்பார்க்கிறாங்க, அதுதான் முக்கியம். அந்த நேர்மையா இருந்தாக்க மரியாதை உண்டு. அதை நம்ம பார்த்துக்கணும். அது நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னை யாரும் இனிமே நகர்த்த முடியாதுங்கிற ஒரு அகந்தை வருது பார்த்தீங்களா? அந்த அகந்தை தான் நம்மளை கவுக்குமே தவிர வேற யாரும் யாரையும் கவுக்கவே மாட்டாங்க.
சார், உதயநிதி
என்னுடைய 7000வது நாடக விழா வருது. என்னுடைய நாடகப்பிரியாவுடைய 50வது ஆண்டு, நாடகப்பிரியா நாடக குழுவுடைய பொன் விழா ஆண்டு. 7000 நாடகம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய 3000வது நாடகத்தை வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க. 3500வது நாடகம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர், அப்போ மூப்பனார் வந்தாங்க. அப்புறம் 5000வது நாடகத்துக்கு அந்த ஜெயலலிதா அவங்க வரேன்னு சொல்லிட்டு வரல, ஆனா அந்த சாவநீரை ரிலீஸ் பண்ணாங்க. 5600வது நாடக விழாவில் வந்து அன்றைய முதல்வர் கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க. என்னுடைய 7000வது நாடக விழா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் வந்தா ரொம்ப சந்தோஷம். ஸ்டாலின் இவர் நம்மளுடைய udhayanidhi வந்தா என்னங்க தப்பு? நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க, எல்லாம் வயசானவங்களாவே இருக்காங்களே, இளைஞர் வரக்கூடாதான்னு கேட்கிறோம் ஒரு இடத்துல. அப்புறம் udhayanidhi வராருன்னா அவர் ஏன் வராரு அப்படின்னா என்னங்க எனக்கு புரியல. அப்புறம் இந்த வாரிசு அரசியல் இருக்க, நகை கடைக்காரன் பையன் தன்னுடைய பையனை கல்லால தான் உட்காந்துருப்பான், ஏத்து வீட்டு பையனை உட்காந்து வைப்பான். வக்கீல் தன்னுடைய பையனை வக்கீலுக்கு தான் படிக்க வைப்பான், டாக்டர் தன்னுடைய பையனை டாக்டருக்கு தான் படிப்பான். ஏன்னா நான் ஒரு நடிகை, என் பையன் நடிகன் ஆகணும். ஏன்னா அந்த ஜீன் உடம்புக்குள்ளேயே அந்த ஜீன் இருக்கும், அவ்வளவுதானே இருக்கும். அதெல்லாம் இல்ல இல்ல வாரிசு அரசியல்லாம் கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் சும்மா பம்மாத்தி வேலை.
vijay அரசு சார் பாருங்க.
vijay இன்னும் வரவே இல்லையே சார்.
இன்னும் ஒரு வாரத்துல வந்து பொதுக்குழு
vijay வரலாம், தப்பு இல்லை. ஆனா இப்போ என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளே தான் அவர் எடுக்கணும். vijay வந்துட்டாரேன்னு தனியா ஆந்திரால இருந்து ஓட்டு, கர்நாடகால இருந்து எல்லாம் ஓட்டு இங்க வராது. அதனால vijay தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும். அவர் திராவிட கலாச்சார கொள்கையில இருக்காரா, ஆரிய கலாச்சார கொள்கையில இருக்காரா, இல்லை எப்படி இருக்கா அப்படிங்கறத சொல்லணும். கௌரவம் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது தமிழகத்தில் சாத்தியம் அல்ல. அதை நாம பார்த்துட்டே இருக்கோம். கூட்டணி முக்கியம் ரொம்ப. அதை தாண்டி ஒரு இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை 2 தடவை சுற்றுப்பயணம் பண்ணார், 2 டைம்ஸ். நமக்கு நாமே திட்டம் எது எவ்வளவோ பண்ணார். அந்த மாதிரி அவர் முதல்ல மக்களை சந்திக்க போகணும். மக்களை சந்திக்க போனா அதன் பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். யார் வேணா அரசியலுக்கு வரலாங்க, தப்பே இல்லை. ஆனால் அவர்கள் மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும். அது அப்படி இருந்தா ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பு.
சார், நிறைய படம் ரிலீஸ் ஆகுது சார். ஆனா நிறைய படத்துல ப்ரொமோஷன் யாரும் வரமாட்டாங்க. நீங்க ஒரு மூத்த நடிகரா அவங்க ஏதாவது அறிவுரை?
ப்ரமோஷனுக்கு வரலன்னு சொன்னா முதல்லயே கான்ட்ராக்ட் போட்டுக்க வேண்டியதுதான். நம்மளே நம்ம படத்தை இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடியோ லான்ச்ல சொல்லுவாங்க என் படம் எப்படி இருக்கு தெரியுமாம்பாங்க, அதுக்கு கேஸ் போடுவாங்க. நீ அப்படி இருக்குன்னு சொன்ன, நான் அதை நம்பி டிக்கெட் வாங்கினேன், அப்படி எல்லாம் இல்லை, என் பணத்தை திருப்பி கொடுன்னு கன்சியூமர் கோர்ட்ல கேஸ் போடக்கூடிய காலம் விரைவில் வரும். ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் தான் சொல்லணும். என் படம் அப்படி இப்படின்னு ஆகா ஓன்னு சொல்லிட்டு மத்தியான ஷோக்கு போனாலே கார்த்தாலே எடுத்துட்டான்றாங்க. அப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தவிர வந்து திறமை மட்டுமே ஜெயிக்கும் பொது வாழ்வில். அது சினிமாவா இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஆனா எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையா அமையும். இப்போ நேத்தி பாத்திருப்பீங்க, கோலார்ல ஃபர்ஸ்ட் நைட் சீனுக்கு போனா ஒருத்தர் ஒருத்தர் கட்டிப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டாங்க. புருஷன் செத்து போட்டா பொண்டாட்டி செத்து போயிட்டான்.
7 மணி நேரம்.
இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்க? அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே இதை பண்ணிதான் பெத்தவங்களுக்கு அந்த செலவாவது நிச்சயமா இருக்கும்ல. அந்த மாதிரிதான் எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கணும். இதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப பாடம் சொல்லித்தரேன், பிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன், எல்லாம் இருக்கு. ஆனால் என்னைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்னைக்கு சமுதாயம் படிச்சா கூட ஒழுக்கம் இல்லாததான் இருக்கும். முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தா எல்லாமே சரியாயிடும். அவ்வளவுதான்.